வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு மயிலை கனவில் கண்டால் என்ன பலன். அதாவது மயில் அப்படின்னாவே நமக்கு நினைவுக்கு வருவது மயில் தோகை விரித்து ஆடுவது. உங்களுடைய கனவுல மயில் தோகை விரித்து ஆடுவது போல் கனவு வந்ததுன்னா அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்சாகம் உடைய நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் தான் அன்றைய தினம் இருக்கும். அதே போல் வெள்ளை மயிலை கனவுல கண்டீங்கன்னா நல்ல தகவல்கள் வரும். ஏதாச்சும் ஒரு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா நல்ல முடிவாக உங்களுக்கு வந்து அமையும். மயில் வந்து கூட்டமாக இருப்பதாக கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு பண வரவு வந்து சிறப்பாக இருக்கும். ஆண் மயிலையும் பெண் மயிலையும் ஒரே இடத்துல கனவுல கண்டீங்க அப்படின்னா அன்னைக்கு சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து உங்களுக்கு கைகூடும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மயில் வந்து ஒரு இறந்து கிடப்பதை போல் ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு அன்றைய தினம் வந்து உங்களுக்கு சிறிய தடைகள் ஏற்படும். மயில் ரெண்டு மயில்கள் வந்து சண்டை போடுறது மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா அன்றைய தினம் சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து அந்த அன்றைய தினம் வந்து ஒரு சிறப்பாக இருக்காது. பொதுவாக மயிலை கனவுல கண்டாவே நல்ல செயல்கள் தான் அதிகமாக நடக்கும். அதே போல் மயில் முட்டையை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா அதுவும் நல்ல கனவு தான். உங்களுக்கு வந்து திட்டமிட்டு கொண்டிருக்க காரியங்கள் எல்லாமே வந்து அன்றைய தினத்தில் கைகூடும். மயில் வந்து ஒரு இடத்துல இறந்து கிடக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா அன்றைய தினம் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.